வணக்கம். மனிதநேயம் பற்றி கவிஞர் கண்ணதாசன் கூறுவது: உலக மக்கள் சாதி, மதம், மொழி முதலியவற்றால் பிரிந்துள்ளார்கள். இப்பிரிவினைகள் காரணமாக முரண்பாடுகளும் மோதல்களும் ஏற்படுகின்றன. எல்லாரிடமும் அன்பு காட்டி வாழ்வில் அமைதியே நெறியாக கொண்டு வாழ்வதால் வாழ்க்கை உயர்வடையும். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தய தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் ச சண்டை சச்சரவு, தினம் தன்னாடு என்றும் பிறநாடு என்றும் பேசும் பொய்யுறவு, இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி, எத்தனை வீண்கனவு தினம், இவையில்லாத அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு என்கிறார் கண்ணதாசன். இவர் இயற்பெயர் முத்தையா. இவர் கவியரசு என்னும் சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்களையும் எழுதியுள்ளார். ஏராளமான திரைப்பட பாடல்களையும் எழுதியுள்ளார். இவர் தமிழக அரசவை கவிஞனாக கவிஞனாகவும் இருந்தார். நன்றி.